ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பு பாரிய போராட்டம். துறைமுகத்தில் தேங்கியுள்ள நானூறு கொள்கலன் உப்பு விடுவிக்குமாறு கோரிக்கை. நான்கு தசாப்தங்களின் பின் ஆரம்பமான நாடாளுமன்ற திருத்த பணி. கைதடியில் ஊடகவியலாளருக்கான கிளீன் ஸ்ரீலங்கா விழிப்புணர்வு. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் போலீசார் குவிக்கப்பட்டு அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திருகோணமலையில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக வன நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை முத்துநகர் பகுதியில் உள்ள அறுநூறு ஏக்கர் வயல் நிலம் இந்திய நிறுவனங்களுக்கு விநியோகிக்கப்படுவதை நிறுத்தவும் வன நிலங்களை ஆக்கிரமிக்கப்படுவதற்கு எதிர்ப்பை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தில் பங்கேற்ற மாணவர் செயற்பாட்டாளர்களான வசந்த முதலிகே மற்றும் லஹிரு வீரசேகர ஆகியோர் ஜனாதிபதி செயலகத்துக்கு வெளியே மூத்த போலீஸ் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுகத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களாக தேங்கியுள்ள நானூறு கொள்கலன் உப்பை உடனடியாக விடுவிக்குமாறு இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் சிறுபோகத்துக்கு பிறகு உப்பு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டமை மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பெரும்போகத்தில் ஏற்பட்ட பாதகமான வானிலை காரணமாக உப்பு உற்பத்தி இலங்கையில் பாதிக்கப்பட்டது. இதன் விளைவாக இலங்கையால் உப்பு இருப்புகளை பராமரிக்க முடியவில்லை. இதனால் ஒரு லட்சத்து எண்பத்து ஐயாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதித்தது. அதன் பிரகாரமே நாமும் உப்பை இறக்குமதி செய்தோம். என்றாலும் இவற்றை விடுவிப்பதில் பாரிய தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. உடனடியாக இவற்றை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நான்கு தசாப்தங்களுக்கு பின்னர் இலங்கை நாடாளுமன்றத்தில் பாரிய திருத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அமைச்சரவையின் அனுமதிக்கு அமைய நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பின்னர் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடாளுமன்றத்தில் பாரிய அளவிலான திருத்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாடாளுமன்ற கட்டட தொகுதியின் கான்கிரீட் மேல்தளம் மீது காணப்படும் மண் அகற்றப்பட்டு திருத்த பணிகள் இந்நாட்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது மாத்திரமன்றி கூரைகளின் பீலிகள், செப்பு கதவு, நாடாளுமன்ற வைத்திய நிலையம், கழிவறை கட்டமைப்பு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அணியறை என்பவற்றிலும் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்களுடனான விழிப்புணர்வு கலந்துரையாடல் ஒன்று கைதடியில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வடக்கு மாகாண சபையின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற செயலமர்வை மாகாண சபையின் பிரதம செயலாளர் தனுஜா ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா பணிப்பாளர் செயலணியின் பிரதிநிதியும் ஜனாதிபதியின் உதவி செயலாளருமான மனோகரன் சாரதாஞ்சலி வளவாளராக கலந்து கொண்டு கருத்துக்களை வழங்கியிருந்தார். யாழ் மாவட்ட ஊடகவியலாளர்கள், ஊடக கற்கையை முன்னெடுக்கும் மாணவர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குறித்த செயலமர்வில் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணத்துக்கு ஒற்றுமையின் தூய்மையான நெடும்பயணம் எனும் கருப்பொருளிலான செயற்திட்டத்தினை முன்னெடுக்கும் வகையில் நேற்றைய தினம் செயலணியின் குழு யாழ்ப்பாணம் வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் கலாச்சார பிரிவின் பதில் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே இன்றைய தினம் லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தொடர்பிலான குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் எழுநூறு சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் நேற்று நடைபெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெற்றோர் மரணித்தல், வெளிநாட்டுக்கு செல்லல் அல்லது போதைக்கு அடிமையாதல் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் குறித்த சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் பதினான்காயிரம் சிறுவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இரண்டாயிரம் பேர் வரையான சிறுவர்கள் மேல் மாகாணத்தில் இருக்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலம் கருதி விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜாஎல பகுதியில் உள்ள ஏகல தொழிற்பேட்டைக்கு அருகிலுள்ள ஆபத்தான மின்மாற்றியில் ஏறி இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதற்காக இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜாஎல போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதை பழக்கத்துக்கு அடிமையானவர் என்றும் அவர் ஏகல தொழிற்பேட்டையில் உள்ள ஒரு பிரபலமான தொழிற்சாலையில் பணிபுரிந்தார் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நடந்த நேரத்தில் போதைப் பொருட்களை பெற முடியாத சந்தேக நபர் தொழிற்சாலை வளாகத்தில் ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டு அருகிலுள்ள உயர் மின்னழுத்த மின்மாற்றியில் ஏறினார். உடனடியாக நடவடிக்கை எடுத்த தொழிற்சாலை நிர்வாகம் ஜாஎல காவல்துறை மற்றும் ஜாஎல மின்சார வாரிய பணியகத்துக்கு தகவல் அளித்து மின்மாற்றியை செயலிழக்க செய்ய நடவடிக்கை எடுத்ததாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு போலீசார் ஒரு கிரேன் கொண்டு வந்து சந்தேக நபரை மீட்டுள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபரை வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது.